நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது சூப்பர் டிவி. இது நம்ம ஊர் டிவி.
He's a freaking badass.
திண்டுக்கல்லில் தாடிக்கொம்பு சாலையில் ஜே எம் கே டவர்ஸில் புது பொலிவுடன் செயல்பட்டு வரும் ஸ்ரீ வேலா பர்னிச்சர்ஸ் மற்றும் டிவி ஷோரூம்.
நம்ம Sri Vela furniture and T V showroom எங்கே இருக்குன்னா, தாடிக்கொம்பு ரோட்டில் அரவிந்த் ஐ ஆஸ்பத்திரி எதிர்ப்புறம் ஜேஎம்ஜே டவர் கிட்ட நம்ம இப்போ புதுசாக ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் சதுரடியில் ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லா ஃபர்னிச்சரும் எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கில் உற்பத்தி விலைக்கே அனைத்து ஃபர்னிச்சர்களும் ரொம்ப தரமாக கொடுத்துட்ருக்கோம்.
It's the rise of the dragon.
ஆரம்பிக்கும் இடம் தெரியாது, ஏறி நிற்கும் இடம் மறையாது, யாரு நம்ம நிப்ப தெரியாது, வேற ஒரு கத்து ஒரு நாளு வாழ போறது ராஜ வாழ்க்கையா மாற போகுது பாரு பாரு. நெருப்ப ஏத்துனா நெருப்ப கக்கிடும். யாரு யாரு யாரு? Black, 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 dragon. சுத்தி பையன் வேஷத்தில் இருக்கும் demon. கிட்ட இருக்க மங்களுக்கெல்லாம் fun, fun. பால பார்த்துட்டா, கேர போட்டுட்டா.
நேயர்களுக்கு வணக்கம். ஆஹா, பரிசு கொண்டாட்ட நிகழ்ச்சி சார். டெய்லி கொண்டாட்டம் தான். நம்ம சூப்பர் தொலைக்காட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்குமே தொடர்ந்து கொண்டாட்ட நிகழ்ச்சி தான் நடந்துகிட்டே இருக்குது. நேயர்களுக்கு தெரியும் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் பரிசு கொண்டாட்டம். என்ன வகையான பரிசு, எதற்காக பரிசு? அஞ்சு மாதமாக கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பித்தது, இந்த மாதம் தொடர்ந்து அஞ்சாவது மாதமாக பரிசு கொண்டாட்ட நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது என்னென்னா, ஜனவரி மாதம் பிறந்தவங்கெல்லாம் உடனே வந்து எங்கிட்ட பதிங்க, உங்களுக்கான பரிசுகள் இந்த மாதம் இறுதியில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம்னு சொன்னோம். இன்றைக்கி நாலு மாதம் முடிஞ்சு அஞ்சாவது மாதம். இப்போ இந்த மாதம் வந்து மார்ச் மாதம் பிறந்தவங்கெல்லாம் ஏப்ரலில் அவங்க பேரை பதிஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்கள எல்லாத்துக்குமே பரிசு குழுக்கள். இன்றைக்கு சிறப்பு பரிசுகளை நமக்காக அள்ளி அள்ளி தருகிறார்கள் நம்மளுடைய வத்தலக்குண்டு ரோட்டில் பெரிய பள்ளிவாசல் அருகே இருக்கின்ற ஸ்ரீ நம்முடைய அத்தா கார்டன் நிறுவனத்தார். அவங்க வந்து கேக் ஷாப்பும் வச்சுருக்கிறாங்க, அதே மாதிரி பெரிய ஒரு கார்டன் ஷோரூமும் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே உணவு திருவிழாவை அங்கே நிறைய பேர் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று கூட ஸ்ரீ வேலா ஃபர்னிச்சர் இருவரும் இணைந்து நமக்கு இந்த பரிசு கொண்டாட நிகழ்ச்சி தர்றாங்க. இப்போ என்னென்னா, மார்ச் மாதம் வரைக்கும் அவங்க பிறந்த நாளில் உள்ளவங்கெல்லாம் அவங்க பேரை பதிஞ்சுக்கிட்டாங்க. எப்படி நம்ம சூ யூடியூப் மூலமாகவும் நம்ம சூப்பர் டிவியை நேரடியாக பார்க்குறவங்க, நம்மளுடைய கேபிள் ஆப்ரேட்டர் மூலமாக வீட்டில் உட்காந்தபடி பார்க்குறாங்க. அது மூலமாக நிறைய பேர். அதே மாதிரி யூடியூப் பார்க்குறவங்களும் அவங்களும் பேரை பதிஞ்சு வச்சுருக்காங்க. இப்படி எல்லாருமே அவங்களோட பேர் நம்மளுடைய சூப்பர் டிவி நம்பரில் சொன்ன நம்பரில் பதிஞ்சிருக்காங்க. பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பேர் இந்த மார்ச் மாதம் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த சிறப்பு குழுக்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்போ ஏப்ரல் மாதம் பிறந்தவங்க, ஏப்ரல் மாதம் பிறந்தவங்களுக்கான சிறப்பு குழுக்கள் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது பிறந்த நாள் மற்றும் மணநாள், பிறந்த நாளுக்காரங்களுக்கும் இருக்குது, திருமண நாளை கொண்டாடுபவர்களுக்கும் இருக்குது. அந்த பரிசு குழுக்கள் தான் இப்போது பத்து பேரை எடுக்க போகிறோம். முதல் அஞ்சு பேருக்கு ஒரு நிறுவனத்தார் அத்தா கார்டன் வழங்கும் அழகிய பரிசுகள். இன்னொரு அஞ்சு பேருக்கு நம்முடைய ஸ்ரீ வேலா ஃபர்னிச்சர் நிறுவனத்தார் வழங்கும் அரிசு அஞ்சு பரிசுகள். இப்போ முதல் அஞ்சு பேருக்கு நம்முடைய வத்தலக்குண்டில் பெரிய பள்ளிவாசல், வத்தலக்குண்டு ரோட்டில் பெரிய பள்ளிவாசல் அருகே இருக்கின்ற ஸ்ரீ அத்தா கார்டன் நிறுவனத்தார் ஒவ்வொரு மாதமுமே பரிசுகளை அள்ளி அள்ளி தராங்க. இப்போ அந்த அஞ்சு அஞ்சு பேர் யார் கொடுக்குறாங்க படிச்சிருவோமே. பாருங்கள் எவ்வளோ பேர், டேய் அப்பா, கிட்டத்தட்ட நிறைய பேர் பதிஞ்சிருக்காங்க. கேபிள் மூலமாக நம்ம சூப்பர் டிவியை பார்த்து, அதை விட யூடியூப் மூலமாகவும். இப்போ யார் வந்திருக்கா முதல் பரிசுக்குரிய நேயர்? ரக்ஷனா, வடகாட்டுப்பட்டி, ஏழு நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பிறந்திருக்காங்க. ரக்ஷனா வடகாட்டுப்பட்டியை சேர்ந்தவர், ஏழு நாலு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பிறந்திருக்காங்க. நாலாம் மாதம் ஏப்ரல் மாதம் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு ஸ்ரீ நம்முடைய சாரி அது அத்தா கார்டன் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசுகள். அவங்க செல் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்முடைய சூப்பர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கூடுமான வரைக்கும் அவங்க செல் நம்பரை சொல்கிறதில்ல. பரிசுக்குரியவர்களாம் நிச்சயமாக மேலே ஸ்க்ரோலிங்கில் உங்களுக்காக அனௌன்ஸ் பண்ணிடுவோம். இப்போ ரக்ஷனாவுக்கு முதல் பரிசு அத்தா கார்டன் நிறுவனத்தார். அடுத்து யார்? அஞ்சாவது மாதமாக தொடர்ந்து பரிசு கொண்டாட்டம். இது வரைக்கும் எப்படி கொடுத்தோம்? பிறந்த நாள் மட்டும் கொடுத்தோம். இப்போது திருமண நாளும் சேர்த்து கொடுக்குறோம். நாகரத்தினம், நாகரத்தினம் பர்மா காலனி, திண்டுக்கல், ஒம்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்திருக்காங்க. நாகரத்னம் மேடம் வாழ்த்துக்கள். பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பரிசு அத்தா கார்டன் நிறுவனத்தார். இப்போ மூணாவதாக யார் தர்றா? சங்கர்லால் பார் சுசீலா. பரவாயில்ல, இருவரும் இணைந்து நாகல் நகரை சேர்ந்தவங்க. அநேகமாக சௌராஷ்டிரா குடும்பமாக தான் இருக்கும். சங்கர்லால் நம்ம அவங்களுடைய மனைவியாக தங்கையான்னு தெரியல, சுஷீலா. பதினிரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கும் அத்தா கார்டன் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு. நாலாவதா யார்? நாலாவது நபர், நாலாவது அதிர்ஷ்டசாலி கீர்த்தி வாசன், சோலைகால் நெட்டு தெருவை சேர்ந்த கீர்த்தி வாசன், உங்களுக்கும் பரிசு அத்தா கார்டன் நிறுவனத்தார். ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி ஏழில் பிறந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி ஏழா ஒன்பதாம் தெரியல. அவங்களுக்கும் கீர்த்தி வாசனுக்கும் பரிசுகள் அத்தா கார்டன் நிறுவனத்தார். இப்போ அத்தா கார்டன் வழங்கும் கடைசி நேயர் இந்த மாதத்திற்கான வினோதினி, பெரியார் காலனி, பஞ்சம்பட்டி வினோதினி என்பவருக்கும் பரிசு இருக்குது. இருபத்தஞ்சி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்தவங்க. அவங்களுக்கும் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, மணநாள் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்கள் அஞ்சு பேருக்குமே அத்தா கார்டன் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு. இப்போ அடுத்த அஞ்சு பேருக்கு யார் தர்றா? நம்ம தாடிக்கொம்பு ரோட்டில் அமையப்பட்டிருக்கின்ற வேலா ஃபர்னிச்சர் மற்றும் பிரம்மாண்டமான டிவி ஷோரூம், அந்தவங்களும் அஞ்சு பேருக்கு தர்றாங்க. இதோ பார்த்துருவோம் யார் யார். ஜான்சியோ நபினா ஜான்சியோ, ரவுண்ட் ரோடு புதூர். நபினா ஜான்சியோ ஜான்சிமோ, ரவுண்ட் ரோடு புதூர், பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பிறந்தவங்க. இவங்களுக்கும் வேலா ஃபர்னிச்சர் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு. வேலா ஃபர்னிச்சர் மற்றும் டிவி ஷோரூம். அடுத்து சத்யா, ரெட்டியார் சத்திரம். சத்யா என்பவங்க ரெட்டியார் சத்திரத்தை சேர்ந்தவங்க. பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து டேட் ஆஃப் பர்த்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் அழகிய பரிசு. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். யூடியூப் மூலமாகவும் நம்ம கேபிளை பார்த்து நிறைய பேர் பயஞ்சிருக்காங்க. அடுத்து Dhanshika, Dhanshika Nagal Nagar, date of birth ஏழு நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. பரவாயில்லையே, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிறந்த தன்ஷிகாவுக்கும் அற்புதமான பரிசு வேலா ஃபர்னிச்சர் மற்றும் டிவி ஷோரூம். நான்காவது அதிர்ஷ்டசாலி ஹனுஸ்ரீ, முருகபவனத்தை சேர்ந்த ஹனுஸ்ரீ, டேட் ஆஃப் பர்த் வந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஹனுஸ்ரீக்கும் ஸ்ரீ வேலா ஃபர்னிச்சர் மற்றும் டிவி ஷோரூம் வழங்கும் அழகிய பரிசு. ஐந்தாவது அதிர்ஷ்டசாலி வேலா ஃபர்னிச்சர் வழங்கும் ஷியாமலா பானு, செபஸ்தியார்புரமா, முகமதியாபுரம். சலாம் அலைக்கும். ஷியாமலா பானு என்ற சகோதரிக்கு அவங்க டேட் ஆஃப் பர்த் வந்து பதினொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்திருக்காங்க. ஷியாமலா பானு, முகமதியாபுரம். சரி, இந்த அஞ்சு பேருக்குமே ஸ்ரீ வேலா ஃபர்னிச்சர் டிவி ஷோரூம். முதல்ல சொன்ன அஞ்சு பேருக்குமே நம்முடைய வத்தலக்குண்டு பெரிய பள்ளிவாசலில் எதிராக ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கார்டன் மற்றும் கேக் பேக்கரி வேர்ல்டு, அவங்க ஸ்ரீ அத்தா கார்டன் நிறுவனத்தார் வழங்கும் ஐந்து பரிசு. இந்த இரண்டு பேரும் இரண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதத்தில் பிறந்தவங்களாகட்டும், திருமண நாளை வெட்டிங் டே கொண்டாடுறவங்களாகட்டும், இந்த பரிசுகள்லாம் அவங்களுக்காக தந்திருக்காங்க. முதல் அஞ்சு பேருக்கு அத்தா கார்டன், அடுத்த அஞ்சு பேருக்கு ஸ்ரீ வேலா ஃபர்னிச்சர் மற்றும் டிவி ஷோரூம். இந்த இரண்டு எங்களுடைய அன்பு சகோதரர்கள் நிறுவனத்தாருக்கும் எங்களுடைய சூப்பர் டிவியின் சார்பில் மனப்பூர்வமான நன்றிகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். பரிசு வழங்கிக்கிட்டோம். அந்த பரிசுக்குரியவர்கள் பேரெல்லாம் டிஸ்பிளேயில் மேலே ஸ்க்ரோலிங்கில் அழகாக நீங்கள் பார்க்கலாம். என்னைக்கு பரிசு வாங்கலாம், யார் யாரெல்லாம் பரிசுக்குரியவர்கள், அவங்களுடைய செல் நம்பர், அவங்களுக்கு என்னைக்கு பரிசுங்கிறதெல்லாம் மேலே டிஸ்பிளேயில் வரும் என்று சொல்லி இந்த அருமையான பரிசு கொண்டாட்ட நிகழ்ச்சியை அற்புதமாக என்னோடு தந்த நிலையத்தின் மேலாளர் திரு வரதன் அவர்களுக்கும், நிலையத்தின் உரிமையாளர் பாலாஜி அவருக்கும், அன்பு சகோதரி அபி அவர்களுக்கும், எல்லோருக்குமே சேர்ந்து அன்பாக எங்களுக்காக ஒத்துழைப்பு தந்து இந்த விளம்பர நிகழ்ச்சி மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சிக்கான பரிசுகளையும் அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கும். மீண்டும் சொல்கிறோம், நம்முடைய அத்தா கார்டன் நிறுவனத்தாருக்கும் அதோடு கூட ஸ்ரீ வேலா பர்னிச்சர் நிறுவனத்தாருக்கும் மீண்டும் மீண்டும் எங்கள் அன்பான நன்றிகளை சொல்லி இப்போதைக்கு இந்த பரிசு கொண்டாட்ட நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பரிசு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் சந்திப்போம். பாய்.
It's the rise of the dragon.
Oh fire, fire, ma. Oh fire, fire, ma. ஆரம்பிக்கும் இடம் தெரியாது, ஏறி நிற்கும் இடம் மறையாது. யாரு நம்ம நிப்ப தெரியாது. வேற ஒரு கத்து ஒரு நாளு வாழ போறது ராஜ வாழ்க்கையா மாற போகுது பாரு பாரு. நெருப்ப ஏத்துனா நெருப்ப கக்கிடும். யாரு யாரு யாரு? Black, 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 dragon. சுத்தி பையன் வேஷத்தில் இருக்கும் demon. கிட்ட இருக்க மங்களுக்கெல்லாம் fun, fun. பால பார்த்துட்டா, கேர போட்டுட்டா.
He's a freaking badass.
திண்டுக்கல்லில் தாடிக்கொம்பு சாலையில் ஜே எம் கே டவர்ஸில் புது பொலிவுடன் செயல்பட்டு வரும் ஸ்ரீ வேலா பர்னிச்சர்ஸ் மற்றும் டிவி ஷோரூம்.
நம்ம Sri Vela furniture as T V showroom எங்கே இருக்குன்னா தாடிக்கொம்பு ரோட்டில் அரவிந்த் ஐ ஆஸ்பத்திரி எதிர்ப்புறம் ஜேஎம்ஜே டவர் கிட்ட நம்ம இப்போ புதுசாக ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் சதுரடியில் ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லா ஃபர்னிச்சரும் எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கில் உற்பத்தி விலைக்கே அனைத்து ஃபர்னிச்சர்களும் ரொம்ப தரமாக கொடுத்துட்ருக்கோம்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது சூப்பர் டிவி. இது நம்ம ஊர் டிவி.